சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கம்பம் அரசு மருத்துவமனையில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அரசு மருத்துவமனையில் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற அனைத்திலும் பெண்களின் உரிமைகளை நிலைநாட்டவும் சாதனைகளை அங்கீகரிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. மகளிர் தின உறுதிமொழி: எனது வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். எனது குடும்பத்திலும் கிராமத்திலும் பெண் சிசுக்கொலை நடக்காமல் தடுப்பேன். எனது கிராமத்தில் குடிப்பழக்கம் ஒழிக்க பாடுபடுவேன். வரதட்சணை கொடுக்க மாட்டேன், வரதட்சணை வாங்கவும் மாட்டேன் போன்ற உறுதிமொழி ஏற்றனர். இதன் ஒரு பகுதியாக கம்பம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மரக்கன்று நட்டு வைத்தனர். இந்த மகளிர் தினம் கொண்டாட்டத்தில் தலைமை மருத்துவர் அமுதினி அவர்கள் தலைமையில் தலைமை செவிலியர்கள் கிருஷ்ணகுமாரி மற்றும் மரகதம் அவர்கள் முன்னிலையில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் இணைந்து மகளிர்